வணக்கம். தமிழ் புத்தாண்டு விகாரி பிறக்கிறது. எப்படி இருக்க போகிறது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு என்பதை இப்பொழுது வெளிப்படையாக சொல்ல இருக்கிறோம். நன்றாக இருந்தால் அப்படி, சரியில்லை என்றால் என்ன செய்தால், என்ன பரிகாரம் செய்தால் அந்த சிரமத்தை கஷ்டத்தை புத்திசாலித்தனமாக சகித்து கொள்ளுவது என்பதை வெளிப்படையாக நாங்கள் உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். கடந்த இருபது வருடமாக எங்களுடைய ராசி பலன்களுடைய பலம் அல்லது பலவீனம் இதுதான். நல்லா இருக்கா, சரியில்லையா, என்ன பண்ணுனா சரியில்லாமல் இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடக்கிறோமோ இல்லையோ, வருத்தப்படாமல் கடந்து போக என்ன செய்யறது அப்படிங்கிறத நாங்கள் சொல்ல இருக்கிறோம். இந்த புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை உங்கள் புரிதலுக்காக ஆங்கில மாதத்தை பயன்படுத்துகிறோம். இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுல சிரமம் இருக்குது, அது எங்களுக்கும் தெரியும். ஆகவே இந்த ஏப்ரல் முதல் அடுத்த ஏப்ரல் வரை எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கு. இந்த ஒரு வருட காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் அந்த குரு பெயர்ச்சி விளைவு ஆரம்பிக்கிறது. அக்டோபரிலிருந்து அதனுடைய விளைவு நன்றாக தெரியும். அதே மாதிரி ஜனவரி மாதத்தில் சனி பெயர்ச்சி நிகழ்கிறது. அப்போ இந்த தமிழ் புத்தாண்டு விகாரியில் இரண்டு முக்கிய மாற்றங்கள். ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று சனி பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி உண்டா? கிடையாது. அப்போ இந்த ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் எப்படி இருக்கு, அக்டோபர்ல இருந்து அடுத்த ஏப்ரல் வரைக்கும் எப்படி இருக்கு, நடுவில் வருகிற சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு, இதை சேர்த்து உங்களுக்கு சொல்ல இருக்கிறோம். எங்களுடையது திரும்பவும் எந்த பூச்சுக்களும் இல்லாமல் எந்த பூடகமும் இல்லாமல் வெளிப்படையாக சொல்லுகிறோம். நீங்கள் கேட்டுக்கொள்ளுவீர்கள், பரிகாரங்களை சரியாக செய்து கொள்ளுவீர்கள். நாங்கள் நவகிரகங்களை எல்லோருக்கும் நலம் தர அல்ல, நல்லவர்களுக்கு நலம் தர, கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியை தர, நல்ல புத்தியும் வராத கெட்டவர்களுக்கு தண்டனையை தர நவகிரகங்களை பிரார்த்திக்கிறோம். கன்னிராசிக்கார நேயர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு ஓண தமிழ் புத்தாண்டை விட பரவாயில்ல. ஆமாம், ஏன்? குரு பெயர்ச்சி அக்டோபரில் நடக்க இருக்கிறது. இப்போ இருக்கிற குரு பகவானுடைய இடம் அவ்வளவா நன்மை செய்யாது. ஆனால் அக்டோபர்லேருந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலும் இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க வியாழக்கிழமைகளில் அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது.
மஞ்சள் நிற ஆடை எடுத்து ஏழைகளுக்கு தருவது நல்லது. குரு ஸ்தலம் போய் வருவது நல்லது. அதாவது பாடல் பெற்ற சிவத்தலங்களுக்கு போய் வருவது நல்லது. ஆனால் ஏப்ரலிருந்து செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். கன்னிராசிக்கினுடைய மிகப்பெரிய பலமே பொறுமை, நிதானம், வலி தாங்குதல், பொறுமையாக இருத்தல். பல்ல கடிச்சுக்கிட்டு ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் மோசமான காலகட்டத்தை கடந்துருவீங்க. அதுதான் உங்களுடைய பலம். எனவே அக்டோபர்ல இருந்து குரு பகவான் உதவிகளை அதிகமாக்குவார், தொல்லைகளை குறைப்பார். இது அக்டோபர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும். ஜனவரியில அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது, மிகப்பெரிய ஆறுதல். நாலாம் இடத்துல இது வரைக்கும் இருந்துக்கிட்டு கடந்த ரெண்டு வருடமா அவர் படுத்தின பாடு, மற்றவங்களா இருந்தாங்கன்னா அவ்வளோதான். நீங்க பொறுமை, நிதானம், எல்லா இரவுகளும் விடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ராத்திரி முழுக்க நினச்சிக்கிட்டு சொல்லிக்கிட்டே நீங்கள் ஜெயிச்சு வந்துட்டீங்க. கிட்டத்தட்ட அடுத்த ஜனவரியிலிருந்து ஏப்ரல் வரை அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு நூற்றுக்கு எழுபது மதிப்பெண்களை வழங்கும். ஆனால் இந்த ஏப்ரல் முதல் வருகிற டிசம்பர் வரை அறுபது மதிப்பெண்களைத்தான் வழங்குகிறது. குறிப்பாக செப்டம்பர் வரை, ஏப்ரல் டு செப்டம்பர் மிக மிக கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் எல்லாத்துலேயும் பாதிப்பு வரும், ஆனால் குறையும். கடந்த தமிழ் புத்தாண்டை விட இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பரவாயில்ல. குறிப்பாக ஜனவரியிலிருந்து ரொம்பவே பரவாயில்ல. நல்லா இருக்கா? கிடையாது, அது கிடையாது. நல்லா இருக்கு சூப்பர்லாம் சொல்ல முடியாது. மெல்ல மெல்ல நிம்மதியை பெற ஆரம்பிக்கிறீர்கள், அவ்வளோ. அதுவே பெருசு இல்லைங்க, இல்லையா? அதுவே பெருசு இல்லை. அந்த நிம்மதி உங்களுக்கு அக்டோபரிலிருந்து வர ஆரம்பிக்கும். ஜனவரியிலிருந்து நிம்மதி அதிகமாகும். அதுவே சிறப்பு. வழிபாடுகளை செஞ்சிடணும். என்னங்க செய்யறது? சனிக்கிழமையில அம்மனை ஆஞ்சநேயரை வழிபடணும், அசைவ உணவை தவிர்க்கணும். வியாழக்கிழமைகளில் நாங்கள் சொல்லிட்டோம். செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை தவறாது வழிபட்டு விடுங்கள். ஏன்? கேது பகவான் உங்களை பிரச்சனை பண்ண காத்திருக்கார். சொத்துல, சுகத்துல, அம்மா விஷயத்துல எல்லாம் இப்படி எல்லாத்துலேயும் கன்னிராசிக்கு மோசமான காலகட்டம் கடந்த தமிழ் புத்தாண்டு. இப்போ பரவாயில்ல. எனவே வழிபாடு முக்கியம். நேயர்களே, இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு என்ன உங்களுக்கு தரும் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். இந்த நான்கு பெரும் கிரகங்களினுடைய நிலைமையை அடிப்படையாக கொண்டு எது நல்லது எது கெட்டது என்பதை சொல்லியிருக்கிறோம். இதில் குறிப்பாக எதுலங்க கெட்டது, எல்லாத்துலேயும் கெட்டதுன்னா கெட்டது தான், நல்லதுன்னா எல்லாத்துலேயும் நல்லது, எல்லா துறையினருக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் நல்லது தரும் அப்படின்னா எல்லா வகையிலும், கெட்டதுன்னா எல்லா வகையிலும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும். ஆம், அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு குடும்பம்னு இருக்கிறப்ப கூட்டி கழித்து பார்த்து கணக்கு போட்டுக்குங்க, அதை புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி இரண்டும் இந்த தமிழ் புத்தாண்டில் நிகழவிருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். குரு பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் வியாழக்கிழமைகளில், சனி பெயர்ச்சி சிறப்பாக இல்லாதவர்கள் சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்ய வேண்டியது முக்கியம். அக்டோபரிலிருந்து அடுத்த ஏப்ரல் வரை குரு பகவான் ஐந்தே ஐந்து ராசிகளுக்குத்தான் உதவி செய்வார். அந்த ஐந்து ராசிகள் மேஷம், மிதுனம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். ராகு கேது பயிற்சி கிடையாது. ஜனவரியிலே நிகழ இருக்கிற சனி பெயர்ச்சி உதவி செய்ய போகிற ராசிகள் மூன்றே மூன்று. அந்த அடுத்த ஜனவரியில் நிகழப்போகிற சனி பெயர்ச்சி இன்னும் அதுக்கப்புறம் வர்ற மூணு வருஷத்துக்கு உதவி செய்யும். அப்படி உதவி வர போகிற அப்படி பாக்கியசாலியான ராசிகள் மூன்று, அதிர்ஷ்டசாலி ராசிகள் மூன்று. அவை ஒன்று மீனம், இன்னொன்று விருச்சிகம், இன்னொன்று சிம்மம். சிம்மம், விருச்சிகம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் ஜனவரியிலிருந்து சனி பெயர்ச்சினாலே அடுத்த மூன்று வருடத்திற்கு உதவிகளை நிறைய பெறும். எனவே அந்த மூன்று அதிர்ஷ்டசாலிகள் அவை அவர்கள்தான். ராகு கேது பெயர்ச்சி இல்லை. ராகுவினாலே இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க உதவி பெறப்போகிற ராசிகள் மூணே மூணு தான். ஒன்று மேஷம், இன்னொன்று சிம்மம், இன்னொன்று மகரம். கேது பகவானாலே உதவி பெறுகிற ராசிகள் நாலே நாலு தான் இந்த தமிழ் புத்தாண்டு முழுக்க. அவை கடகம், துலாம், சிம்மம், கும்பம். இதுதான் ராசிபலனுடைய சுருக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் செவ்வாய்க்கிழமை கேது பகவானுக்கும், சனிக்கிழமை ராகுவுக்கும் சனிக்கும், வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் உரியது என்பதை மறந்து விடாதீர்கள். கோயிலுக்கு நாங்கள் போக மாட்டோம்னு சொல்றீங்களா? ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. பசுவுக்கு கீரையும் காய்கறியும் வாங்கி கொடுங்கள். மனிதனுக்கு செய்தால் கடவுளுக்கு செஞ்ச மாதிரி, கடவுளுக்கு செஞ்சா மனுஷனுக்கு செஞ்ச மாதிரி. நீங்கள் நம்பிக்கை இல்லாதவர்களா கடவுள் மீது? பரவாயில்லை. ஏழை எளிய மாணவர்களுக்கு வியாழக்கிழமைகளில் படிப்புக்கு காசு கொடுத்தீங்கன்னா குரு தோஷம் குறையும். சனிக்கிழமை செஞ்சால் சனி தோஷம் குறையும்.
ராகு தோஷம் குறையும். செவ்வாய்க்கிழமை செஞ்சா கேது தோஷம் குறையும். மனித நேயமே கடவுள் நேயம், கடவுள் பக்தி என்பதே மனித நேயம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கிரக தோஷங்கள் எல்லாம் எதனால் வருகிறது என்றால் நியாய தர்மத்தை மீறி நடப்பதால் என்பதையும் மறந்து விடாதீர்கள். நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களை, நியாய தர்மத்தை காப்பாற்றுகிறவர்களை கிரகநிலைகள் எதுவும் செய்து விடுவதே இல்லை. அவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட, நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவர்களுக்கு வருகிற கஷ்டங்கள் கூட அவர்களை உயர்த்தவே செய்யும். அப்படி கட்டுப்படாமல் இஷ்டத்திற்கு இருக்கிறவர்களை அவர்களுக்கு வருகிற நன்மைகள் கூட தாழ்த்தவே செய்யும் என்பது காலம் காட்டுகிற பாடம். எனவே நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். நல்லவர்களுக்கு உயர்வும், கெட்டவர்களுக்கு நல்ல புத்தியும், மிக மோசமான மனிதர்களுக்கு தண்டனையும் தருமாறு நவகிரகங்களை நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.